தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் நிலைய எல்லைக்கு உட்பட்ட புன்னையாபுரத்தில் மாடு ஒன்று கிணற்றில் தவறி விழுந்துவிட்டது தகவல் கூறினார்கள். பின்னர் அங்கு சென்று பார்த்தபோது நமது வாகனம் செல்வதற்கு சரியான பாதை இல்லாததால் பிரதான சாலையில் வாகனத்தை நிறுத்திவிட்டு இரண்டு சக்கர வாகனத்தில் கயிறு, தலைக்கவசம், கால் கவசம் போன்றவற்றை கையில் எடுத்துக்கொண்டு அங்கு சென்று அடைந்தோம். அங்கு சென்று பார்த்தபோது கிணறு சுமார் 60 அடி ஆழம் இருந்தது. அதில் பிறந்து ஒரு மணி நேரமே ஆன கன்றுக்குட்டி உள்ளே விழுந்து விட்டது அப்போது கூறினார்கள். கிணறு ஆழமாக இருந்தாலும் தண்ணீர் 2 அடி வரை மட்டுமே இருந்தது. விவசாயத்துக்கு பயன்படுத்தப்பட்ட கிணறாக இருந்ததால் ஒரு பகுதி மண் சரிந்து காணப்பட்டது. பின்னர் நமது வீரர்கள் 2 பேர் கயிறு மூலம் கிணற்றின் உள்ளே இறங்கினார்கள். இறங்கி கயிற்றினால் கன்றுக்குட்டியை கட்டி பத்திரமாக மேலே ஏற்றி அவர்கள் மேலே ஏறினார்கள். எப்படி கன்றுக்குட்டி கிணற்றில் உள்ளே விழுந்தது என்று விசாரித்த போது ஒரு மணி நேரமே ஆன கன்றுக்குட்டியை அருகில் இருந்தவர்கள் சரியாக காணாத நேரத்தில் நாய்கள் துரத்தியதால் கன்றுக்குட்டி பயந்து போய் கிணற்றின் உள்ளே விழுந்தது என்று அருகில் உள்ளவர்கள் கூறினார்கள்.